சொந்த வீடு என்பது பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்தினரின் கனவு என்றே சொல்லலாம். ஆனால், கனவுகளை நிறைவேற்றுவதில் மிகப்பெரிய தடையாக இருப்பது நிதி. புதிய வீடு வாங்க எண்பது முதல் எண்பத்தைந்து சதவீதம் பேர் வீட்டுக் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆனால், பிரச்சனை என்னவென்றால், வீட்டுக் கடனுக்கு எவ்வளவு வட்டி செலுத்த வேண்டும், ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு எம்இ வசூலிக்கப்படும், காலத்தின் முடிவில் வட்டி - உண்மையில் மொத்தமாக எவ்வளவு செலுத்த வேண்டும் என்பது பற்றிய தெளிவான யோசனை பலருக்கு இல்லை. பாங்க் ஆஃப் பரோடாவில் ஒருவர் ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்குகிறார் என்று வைத்துக் கொள்வோம். எனவே அவர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு எம்இ செலுத்த வேண்டும்? முழு விஷயத்தையும் விரிவாக புரிந்து கொள்வோம். முதலில் பாங்க் ஆஃப் பரோடா வீட்டுக் கடனுக்கான வட்டி விகிதத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் எம்இ என்பது வட்டி விகிதத்தைப் பொறுத்தது. பாங்க் ஆஃப் பரோடா வீட்டுக் கடன் வட்டி விகிதம்: வட்டி விகிதம் கிரெடிட் ஸ்கோரை பொறுத்தது. கிரெடிட் ஸ்கோர் எழுநூறு முதல் எண்ணூறு வரை இருந்தால் பாங்க் ஆஃப் பரோடாவிடமிருந்து வீட்டுக் கடன் எட்டு புள்ளி நான்கு பூஜ்யம் சதவீத வட்டி விகிதத்தில் கிடைக்கும். அதனுடன் இன்னொரு விஷயமும் தெரிகிறது, அதுதான் டர்ம் டர்ம் ஆகும். அந்த நபர் இருபது வருட காலத்திற்குள் வீட்டுக் கடனை திருப்பிச் செலுத்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். எனவே இருபது வருட காலத்திற்கு எட்டு புள்ளி நான்கு பூஜ்யம் சதவீத வட்டி விகிதத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக் கடனில் எவ்வளவு எம்இ இருக்கும் என்பதை இப்போது பார்க்கலாம். பேங்க் ஆஃப் பரோடா வீட்டுக் கடன் கால்குலேட்டரின் படி, ஒருவர் இருபது வருட காலத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக் கடன் வாங்கினால், அவர் எட்டு புள்ளி நான்கு பூஜ்யம் சதவீத வட்டி விகிதத்தில் மாதம் நாற்பத்து மூவாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய் இஎம்ஐ செலுத்த வேண்டும். ஐம்பத்து மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து ஐம்பத்து நான்கு ரூபாய் வட்டி செலுத்த வேண்டும். இருபது ஆண்டுகளில் மொத்த வட்டி மற்றும் அசலில் ஒரு கோடியே மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து ஐம்பத்து நான்கு ரூபாய் திருப்பிச் செலுத்துவார். நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், பாங்க் ஆஃப் பரோடா அல்லது வேறு வங்கிகளில் வீட்டுக் கடன் வாங்கினால், வட்டியுடன் சேர்த்து செயலாக்க கட்டணத்தையும் செலுத்த வேண்டும். பேங்க் ஆஃப் பரோடா ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக் கடனுக்கு பூஜ்யம் புள்ளி ஐந்து பூஜ்யம் சதவிகிதம் மற்றும் பிற வரிகளைச் செலுத்துகிறது.